chandrakiraganam முடிந்து திருப்பதி ஏழுமலையான் கோவில் நடை மீண்டும் திறக்கப்பட்டு பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சரவணன் வழங்கிட கேட்கலாம். சரவணன், வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க.
சந்திர கிரகணத்தை முன்னிட்டு திருப்பதி ஏழுமலையான் கோவில் நேற்று மாலை மூன்று முப்பது மணிக்கு மூடப்பட்டது. அதாவது இரவு ஒன்பது ஐம்பது மணிக்கு கிரகணம் தொடங்கும் என்பதால் ஆறு மணி நேரத்திற்கு முன்பாகவே கோவில் நடையானது அடைக்கப்பட்டது. அடைக்கப்பட்ட நிலையில் இன்று காலை, அதாவது சந்திர கிரகணம் ஒன்று முப்பத்தி ஒன்றுக்கு முடிந்த நிலையில் வந்து மூன்று முப்பது மணிக்கு இன்று காலை மீண்டும் திறக்கப்பட்டது. தொடர்ந்து வந்து பூஜைகள் நடத்தப்பட்டன. அதாவது சுப்பிரபாதம், தோமாலை, அர்ச்சனை போன்ற சேவைகள் ஏகாந்தமாக நடத்தப்பட்ட நிலையில் வந்து இன்று காலை ஆறு மணிக்கு மேல் வந்து பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டு சுவாமி தரிசனம் நடைபெற்று வருகிறது. மேலும் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள அந்த லட்டு தயாரிப்பு பணிகளும் தொடங்கியுள்ளது. மேலும் அன்னப்பிரசாதங்கள் தயாரிக்கும் பணியும் தொடங்கியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி சரவணன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.